சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா எவ்வளவோ முயற்சி செய்தும் ஒரு விஷயத்தை உன்னிடத்திலிருந்து மறைக்க நினைத்திருந்த அந்த முயற்சி இன்று தோல்வியுற்றது. இதற்கு மேலும் நான் அதனை மறைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் இதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னிடத்தில் ஒவ்வொரு நாளும் தெளிவாக சொல்கின்ற இந்த சாயப்பா இன்று இந்த விஷயத்தை உன்னிடத்தில் இத்தனை காலம் மறைத்திருக்கிறேன் என்று சொல்கிறேன். ஆனால் என் அன்பு குழந்தையே, இது போன்ற சில விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரிய வரும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் பய உணர்வு வந்துவிடும். நம்மை சுற்றி என்னமோ நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ பதற்றம் அடைந்து விடுவாய். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று உனக்கு சொல்லாமலேயே இத்தனை காலமும் நான் தவிர்த்து வந்து கொண்டிருந்தேன். இதற்கு மேலும் முடியாது. ஏனென்றால் இதுவரையிலும் சாயப்பா இந்த விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்றி வந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது நடப்பதை பார்த்தால் என்னையும் மீறி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது உன் சாயப்பா நான் எவ்வளவுதான் செய்ய நினைத்திருந்தாலும், எவ்வளவோ விஷயங்களை தடுத்து உன் வாழ்க்கை நடக்காமல் செய்திருந்தாலும், இது போன்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கத்தான் செய்கின்றது. இது போன்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வந்து உனக்கு மிகுதியான மாற்றத்தை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எல்லோரிடத்திலும் சற்றென்று நாம் சொல்லிவிட முடியாது. சில குழந்தைகள் பயந்து விடுவார்கள். சில குழந்தைகள் இதையெல்லாம் பார்த்து சற்றென்று பதற்றம் அடைந்து விடுவார்கள். அவர்களை சுற்றி நடப்பதையெல்லாம் அவர்களால் ஒரு நொடியிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கான ஒரு மனநிலையில் இருந்து கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட குழந்தைகளுக்கு மத்தியில் நாம் எதை சொல்லிவிட வேண்டுமோ அதைத்தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் சாயப்பா உன் மனது ஒரு சிறிய விஷயத்தை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் பதற்றம் அடைவதை கண்டு கொண்டதனால்தான் இதை இத்தனை காலம் உனக்கு சொல்லாமல் தாமதித்திருந்தேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நம்மை தேடி வந்த ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்துச் சொல்லும்போது அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அப்பா இருக்கும்போது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். சாயப்பா ஒரு விஷயத்தை சொன்னால் பயப்படாமல் என்னவென்று அதனை நீ செவி கொடுத்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பயப்படாமல் அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அத்தனை பெரிய பயத்திற்கு உரிய விஷயமாக இருந்தால் சாயப்பா தான் நம்மை காப்பாற்றுவார். அந்த எண்ணம் உனக்குள் இருக்கிறதல்லவா? அது போதும் என் குழந்தையே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சரியாக எல்லாவற்றிலும் உனக்கான முழுமையான உண்மைகளை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடந்துவில்லை. இந்த வாழ்க்கை அதனால் ஒரு பயத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம், உனக்கு மிகப்பெரிய அளவில் வேதனையை கொடுக்கின்ற ஒரு விஷயம் என்றால் அதனை சாயப்பா சற்று யோசித்துதான் உன்னிடத்தில் சொல்ல வருவேன். முடிந்த வரையிலும் என் அன்பு குழந்தையே, உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. ஆனால் இப்பொழுது இந்த நேரம் நான் உனக்கு இதை செய்ய நினைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? ஒரு சில தவறு அவர்கள் உன் பக்கம் இருந்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி நடக்கும்பொழுது இந்த ஆபத்து உன்னை தேடி வரத்தானே செய்யும். அப்படி உன்னுடைய உணர்வுகளால் ஒரு ஆபத்து உன்னை தேடி வரும்பொழுது அதை இந்த சாயப்பா உனக்கு என்னவென்று சொல்லிவிடாமல் சென்று விடுவேன். அதை என்னவென்று உனக்கு உணர்த்தாமல் நான் போய்விடுவேனா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த அப்பா உன் முன்னால் என்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தும் அல்லவா? அப்படி பார்க்க போகையில் இந்த உன் வாழ்க்கையில் சில காலமாகவே நடந்து கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று கவனித்தோமானால் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு மூலையில் தள்ளிவிடத்தான் முயற்சி செய்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை இன்னமும் கீழே இறக்கிவிடத்தான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இதனால் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்டாய். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ மறந்து விட்டாய். உன்னை தேடி வருவதும் உனக்கு கிடைப்பதும் என்னவென்று உணராமல் இருந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளினால் பல நல்ல விஷயங்கள் என் குழந்தை நீ தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல், பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடராமல் எப்பொழுதும் மிகுதியான எண்ணங்களோடும் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய இந்த தவறு, நீ செய்கின்ற இந்த தவறான விஷயங்கள் என்று இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து யமனின் வாடை உன் வீட்டிற்கு அருகில் வீசுவதற்கு காரணமாக மாறிவிட்டது. அதாவது யம தர்மர் உன் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். இந்த அழிவிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும், உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து விட்டுவிட வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த அப்பா இந்த நேரம் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எல்லாம் என்னை பார்த்து என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? சாயப்பா, இதையெல்லாம் என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இதற்கு பதிலாக நீயே என்னை காப்பாற்றி விடலாம். நீ இருக்கிறாய் என்று தான் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை காப்பாற்றாமல் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கலாம். ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள். வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் உனக்கான அனுபவம் நிச்சயமாக நீ பெற வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ உறுதியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ உணர்ந்தால் தானே அடுத்த அடியில் இந்த வாழ்க்கையில் உன்னால் எடுத்து வைக்க முடியும். எதையுமே உனக்கு கஷ்டமே தெரியாமல் நான் வளர்த்து விட்டேன். ஆனால் நாளை ஒரு சிறு துன்பம் இந்த வாழ்க்கையில் வந்தால் கூட உன்னால் அதனை அவ்வளவு சுலபமாக சமாளித்து விட முடியாது. உன்னால் அதனை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொண்டு விட முடியாது. அதனால்தான் நான் எப்பொழுதும் உனக்கு சொல்வது, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால், இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று தெளிவாக உணர்ந்து கொண்டால், அதன் பிறகு உன்னை எல்லா எல்லா நிலையிலிருந்தும் உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இப்பொழுது வருகின்ற சூழ்நிலைகள் என்னவென்று உனக்கு புரியாமல் இருக்கலாம். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நடத்தும் பொழுது இதை எல்லாம் இந்த சாயப்பா உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன். உனக்கு அவ்வளவு விஷயங்களையும் நான் புரிய வைத்து விடுவேன். அதிகமாக இந்த வாழ்க்கை இப்பொழுது எல்லாம் உனக்கு எதை செய்கிறது தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தை என் குழந்தை நீ அதிகமாக நேசித்தாயோ அந்த விஷயம் உனக்கு இப்பொழுது சலித்து விட்டது. எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் பிரமிக்கப்பட்டதோ, இதுதான் மிகப்பெரிய விஷயம் என்று நினைத்தாயோ அந்த விஷயம் உன்னால் வெறுக்கவும் பட்டது. அதுபோல இது அற்புதமானது என்று நீ சொன்னாயோ அதுவே குப்பை என்றும் இப்பொழுது சொல்லிவிட்டாய். மனித மனங்கள் அவ்வளவுதான் என்பது போன்ற ஒரு நிலை உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உருவாக தொடங்கிவிட்டது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன் அப்பா நான் இருந்து உனக்கு நடத்தது எல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் தருவதை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தையினால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதானே உண்மை. உன்னை சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று இந்த அப்பா ஒவ்வொரு நாளும் உனக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனாலும் தீய மனிதர்களோடு பழக்க வழக்கங்கள், தீய மனிதர்களோடு உன்னுடைய நட்பு என்று சொல்லி தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் வந்தது உண்மைதானே. நீ ஒரு காலத்தில் தடமாறி செல்ல நினைத்தது உண்மைதானே. உண்மையில் இந்த வாழ்க்கையில் நீ மிகவும் விரும்பிய ஒன்றை நீயே வேண்டாம் என்று உதறியது உண்மைதானே. உன்னை உதறியது ஒரு புறம் இருந்தாலும் நீயும் ஒருவரை உதறி இருக்கிறாய் என்பதனை ஒருபொழுதும் மறந்து விடாதே. இப்படியாக வாழ்க்கையில் பல தவறுகளையும் செய்து பல கஷ்டங்களையும் அனுபவித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளுக்குள் இருக்கின்ற என் குழந்தைக்கு இந்த சாயப்பா சொல்வது எல்லாம் உண்மைதான் என்று நிச்சயமாக புரிந்துவிடும். உனக்குள் இருந்த எதிர்மறையான விஷயங்கள், உனக்குள் இருந்த தேவையற்ற சிந்தனைகள், எதையும் தவறாகவே பார்ப்பது என்ற போன்று உன்னுடைய கெட்ட உணர்வுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று உனக்கு மிகப்பெரிய அழிவினை கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணம் இருக்கின்ற இடத்திலும் சரி, எங்கு மனதிலும் தன்னை காயப்படுத்தி ஒருவர் இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் யமனின் வாடை வீசத் தொடங்கிவிடும். அவர்களின் வாழ்க்கை மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாது இருக்கும்பொழுது அந்த வாழ்க்கையை வாழ விடாமல் செய்துவிட வேண்டும் என்று அவர் நினைப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? பூமிக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கான நேரத்தை முடித்து வைத்து அவர் இங்கிருந்து அழைத்துச் சென்று விடுவார் என்பதனை மறக்கக்கூடாது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் எல்லா சூழலிலும் உனக்கானவற்றை நீ உறுதியாக மேற்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே அதிகமான அன்பை ஒருவருக்கு கொடுக்க நினைப்பவனுக்கு அதற்கு எதிர்மறையான ஒரு துணை தான் கிடைத்திருக்கின்றது. அதே நேரத்தில் யார் எப்பொழுதும் எதிர்மறையாகவே நடக்கின்றார்களோ, எப்பொழுதும் கஷ்டங்களை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அன்பான ஒரு உறவு கிடைக்கின்றது. இப்படி இருவேறு துருவங்களில் இருப்பவர்களை சேர்த்து வைத்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை சுற்றி நடப்பதும் உன்னை தேடி வருவதும் என்னவென்று நீ உறுதியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாம் நிச்சயமாக நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எவ்வளவோ இடர்கள், எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ சூழ்ச்சிகள் என்று இவை எல்லாமும் உன்னை தேடி வரும்பொழுது இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமே உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த மனிதர்கள் எல்லா வகையான சூழ்நிலைகளிலும் உன்னை சோதிக்க நினைக்கிறார்கள். மேலும் உனக்கு தெய்வத்திடமிருந்து தண்டனை கிடைக்க வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். அப்படி இவர்கள் யோசிக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படியானால் என் குழந்தை இந்த நேரத்தில் நீ உணர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளுமே உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு எதிரான விஷயங்களை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக நிறைவேறும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.